அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அடிப்படை நம்பிக்கைகள், அதாவது ஈமானை நாம் நம்மளுடைய ஈமானை வலுப்படுத்திக் கொள்வதற்காக தொடராக இந்த தலைப்பில் பதிவுகளை போட்டுட்டு வரோம். இது ஏழாவது பாகம். அல்லாஹ் என்றால் யார், அல்லாஹுவை பற்றிய விளக்கம் சம்பந்தமான ஒரு காணொளி தான் இது. இதில் முதலாவதாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த மார்க்கத்தின் பேசிக் ஃபண்டமெண்டல் அடிப்படை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இதுதான் இந்த மார்க்கத்தின் பேசிக். இதோடைய விளக்கம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அது மாதிரி அல்லாஹ்வுடைய தூதராகவும் அல்லாஹ்வுடைய அடிமையாகவும் முகமது நபி அவர்கள் இருக்கிறார்கள் என்று நான் ஒப்புக்கொள்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன் என்பது பேசிக். அப்போ ஒரு முஸ்லீம் பிறப்பின் அடிப்படையில் யாரும் முஸ்லீமாக கருதப்பட மாட்டார். சரியா? உலகத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட மனிதன் அவன் எந்த குலத்தில், எந்த ஏரியாவில், எந்த நிறத்தில், எந்த இடத்துல பிறக்கிறானோ அதன் அடிப்படையில் வளர்க்கப்படுவான். அதை பற்றி இப்போ நம்ம பேசலை. நம்ம பேசுகிறது என்னன்னு கேட்டால், அனைத்தையும் அல்லாஹ் வழங்கிய பகுத்தறிவை பயன்படுத்தி படைத்த இறைவன் என்று புரிந்து கொண்டு அந்த இறைவனை ஏற்று இந்த உலகத்தில் நான் முஸ்லீமாக வாழ்வேன் என்று ஒருவன் முன் வருவானேயானால் அவன் இந்த பேசிக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று இது ஒரு அக்ரிமெண்ட். இந்த அக்ரிமெண்ட் அல்லாவுக்கும் அவனுக்கும் உள்ள அக்ரிமெண்ட். இது மனிதனுக்காக பிறருக்காக அல்ல. தனக்கு தன்னை தானே என்ன அதை தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். வணக்கத்துக்குரிய இறைவன் அகில உலகையும் படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் என்ற ஒரு இறைவனை தவிர வேறு யாரும் இல்லை. அதேபோல் முதல் மனிதரிலிருந்து ஏராளமான தூதர்களை அல்லாஹ் மக்களுக்கு வழிகாட்டுவதற்கு அனுப்பி வைத்து அவர்களுக்கு தன்னுடைய வேத வசனங்களை தந்தருளினான்.
அந்த வரிசையில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபி. சரியா? இந்த இஸ்லாம் என்ற மார்க்கம் ஆதி மனிதனிலிருந்தே தொடர்ச்சியாக வரக்கூடிய ஒரு மார்க்கம். ஏதோ 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் முகமது நபி அவர்கள் மூலமாகத்தான் அறிமுகப்படுத்தப்பட்டது என்று பலரும் விளங்கி வச்சிருக்காங்க. அது அல்ல உண்மை. என்ன, ஆரம்ப முதல் மனிதனிலிருந்தே என்ன, நீங்கள் பூமிக்கு இறங்கிடுங்க, உங்களுக்கு என் புறத்திலிருந்து வகி வரும், அதன்படி உங்களில் யார் செயல்படுகிறீர்களோ அவர்களுக்கு மீண்டும் இந்த சொர்க்கங்கிறது கிடைக்கும். யார் அதை விட்டும் பிறண்டு விடுகிறீர்களோ அவர்களுக்கு நரகம் என்ற நிரந்தர நரகம் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த உலகம் படைக்கப்பட்டு நிர்வாகம் பண்ணப்பட்டு கொண்டு வந்திருக்கு. அந்த அடிப்படையில் இறை தூதர்கள் அனைவரும் தங்கள் தங்கள் சமுதாய மக்களுக்கு இறைவனிடமிருந்து செய்தியை வாங்கி மக்களுக்கு அதை விளக்கி சொல்லிவிட்டு சென்றுள்ளார்கள். அந்த வரிசையில் முகமது நபி அவர்கள் இறுதி நபி. இதுக்கு மேலே நபி வரமாட்டாங்க. அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் என்று சொல்லக்கூடிய நபிமொழிகள் பாதுகாக்கப்பட்டிருக்கு. அதே போல் அல்லாஹுவால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட திருமறை குரானில் நமக்கு வழிகாட்டுதல் மட்டுமல்லாமல் நமக்கு முன்னால் முதல் மனிதரிலிருந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலையும் இன்னும் யுகமுடிவு நாள் வரலையும் என்னென்ன நடக்குங்கிற அனைத்து விஷயங்களையும் படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தெளிவுபடுத்தி தந்திருக்கிறான். அதை விலக்கி விட்டு சென்றிருக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே யார் அந்த அடிப்படையில் அல்லாஹுவை இறைவனாகவும் அல்லாஹ்வுடைய தூதரை தனது வழிகாட்டியாகவும் ஏற்று யார் நடக்கிறார்களோ அவர்களுக்கு பெயர் முஸ்லீம். இதை ரெண்டை தவிர ஏராளமான குளறுபடிகள் நம்ம முஸ்லீம்களுக்கு மத்தியில் கொள்கை என்ற அடிப்படையில் நிலவிக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே இப்போ நான் போகல, அது தனிச்சு இன்னொரு வீடியோ போடுவோம் இன்ஷா அல்லாஹ். அப்போ இதில் சுருக்கமாக நாம் விளங்கி கொள்ள வேண்டியது என்ன? அல்லாஹ் அவன் வழங்கிய வேதம், அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து வாங்கிய அந்த வேதத்தை நமக்கு விளக்கி சொல்லி வாழ்ந்து காட்டி சென்றுள்ளார்கள். அந்த அடிப்படையில் மட்டும் வாழக்கூடியவர்கள் தான் முஸ்லீம். அந்த அடிப்படையில் வாழ்ந்தால் மட்டும்தான் மறுமையில் வெற்றி பெற முடியும் என்பதை தெல்ல தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து இனி நாம் அல்லாஹுவை பற்றிய, அல்லாஹ் என்றால் யார், அதை பற்றிய ஒரு அல்லாஹுவை பற்றிய ஒரு விளக்கத்தை மேலதிகமாக பார்ப்போம். அல்லாஹ் அவன் ஒருவன் தான். அல்லாஹ்ங்கிறது அரபு வார்த்தை, சரியா? அந்த தமிழ் மொழியில் நம்ம சொல்கிறோம்னு சொன்னால் ஆண்டவன், இறைவன், படைத்தவன், இப்படி பல செய்திகளை சொல்லுவோம், சரியா? அதனால் அரபு மொழியில் சொல்லக்கூடியது அல்லாஹ் என்றால் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து நிர்வகித்து கொண்டிருக்கிற இறைவன், கடவுள் என்று பொருள், சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், திருமறை குர்ஆன்ல கூறுவீராக, குல் அல்லாஹு அஹத், அல்லாஹ் அவன் ஒருவன் தான். அல்லாஹ் ஒருவன் என்பது அல்லாஹ்வுக்கு துணைவர்களோ இடைத்தரகர்களோ பௌதீக வடிவிலோ உருவகத்திலோ யாரும் இல்லை. முஸ்லீம் அல்லாதவர்களிடம் இறைவனுக்கு மகனோ துணை கடவுளோ இருக்க முடியாது என்பதை தெளிவுபடுத்த இதை சொல்வது மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்குது. இதை தெளிவாக நாம் அனைவரும் புரிந்து விளங்கி கொள்ள வேண்டும். இறைவன் ஒருவன், அவன் ஒருவன் மட்டுமே. நிராகரிப்பாளர்களில் பலர் அல்லாஹுவை நம்புகிறார்கள், ஆனால் அவனுடன் பிற கடவுள்களையும் சேர்த்து நம்புகிறார்கள் இல்லையா? இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்தார்களே மக்கத்து காபீர்கள் என்று சொல்லப்படுகிறதே, அவர்கள் யாருன்னு கேட்டால் இந்த அடிப்படையில் உள்ளவங்க தான். அல்லாஹ்வை ஏற்றுக்குவாங்க, அல்லாஹ்வையும் நம்பி இருப்பாங்க, இன்னும் அவங்க இஷ்ட தெய்வங்களையும் சேர்த்து நம்பியிருப்பாங்க. அந்த அடிப்படையில் இருக்கக்கூடியவர்கள். அப்போ இந்த லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாங்கிறத சொல்லிக் கொடுப்பதற்காக சொல்லப்பட்ட வாக்கியம் அல்ல. அனைவரும் முஸ்லீம்களும் சரி முஸ்லீம் அல்லாதவர்களும் மிக தெளிவாக இதை பதிவு செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, ஏகன் ஒருவன் என்பது அதனுடைய முக்கியமான அம்சம். சரியா? அல்லாஹ்வை நீங்கள் ஏற்றுக்கிட்டா அவனை தவிர வேறு யாரும் கடவுள் இல்லை, எதுவும் இல்லை என்பதை தெல்ல தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேணும். சரியா? அது ஒரு முக்கியமான அம்சம் இந்த லா இலாஹ இல்லல்லாங்கிற ஒரு அடிப்படையில் உள்ளது. ஆக இவ்வசனம் அதாவது அல்லாஹ் ஒருவன் என்பதை நமக்கு கற்றுத்தருகிறது. அதே சமயத்தில் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அதை ரொம்ப தெல்ல தெளிவாக ஆணித்தரமாக நமக்கு கற்றுத்தருகிறது. நாம் வழிபடுவதற்கும் வணங்குவதற்கும் தகுதியான ஒரே ஒரு இறைவன் அவன் மட்டுமே, அவன் ஒருவன் தான் எல்லாவற்றுக்கும் மேலானவன். நாம் வாழ்விலும் அவன் மட்டும்தான் எல்லாவற்றிற்கும் மேலானவனாக இருக்க வேண்டும் என்பதை நம்மளுடைய நடத்தையில் என்ன பிரதிபலிக்க வேண்டும். நம் வாழ்க்கையை அல்லாஹ்வுக்கு அர்ப்பணிக்க வேண்டும், ஏனென்றால் அவன்தான் அதற்கு தகுதியானவன். அந்த வாழ்க்கையை உண்டாக்கி அனைத்து விஷயங்களையும் ஏற்பாடு செய்து நமக்கு தந்திருக்கிறவன் அவன்தான். அதனால் இந்த வாழ்க்கை நமக்கு உரியதில்லை, அவனுக்கு உரியதாக ஆக்கப்பட வேண்டும். அது எப்படி ஆகும்? அல்லாஹ் சொன்னதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி விளக்கி சொல்லியிருக்கிறார்களோ அதை முழுமையாக கேட்டு விளங்கி உள்வாங்கி அதன்படி நம்ம நடக்கிறது நம்மளுடைய வாழ்க்கை அல்லாஹ்விற்காக என்று அமையும். அந்த அடிப்படையில் அப்போ நம் வாழ்க்கையை அல்லாஹ்வுக்கு அர்ப்பணிக்க வேண்டும், ஏனென்றால் அவன்தான் அதற்கு தகுதியானவன். அர்ப்பணிப்பது என்றால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னபடி எதையும் மிஸ்யூஸ் பண்ணாமல் சரியான முறையில் செயல்பட்டு வாழ்ந்தால் அது அல்லாஹ்வுக்கு வாழ்ந்த வாழ்க்கையாக ஆகும். படைப்பவன், வாழ்வாதாரம் வழங்குபவன், பரிபாலிப்பவன் ஒருவனும் ஒருவன் மட்டுமேயான அல்லாஹ் அவன்தான் அகத். அதனால் தாவாவின் முதல் பகுதி அல்லாஹுவை நாம் வாழ்வில் மிக முக்கியமானவனாக ஆக்குவதாக என்ன முக்கியத்துவத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்துவது தான் இந்த காணொலியுடைய நோக்கம். அதான் அல்லாஹுவை அவன் தனித்தவன், அவன் ஏகன், அவன் ஒருவன் தான், அவனை தவிர வேறு யாருமே இல்லை, யாருக்கும் எந்த சக்தியும் கிடையாது, எல்லாமே நம்மளுடைய முன்னோர்களுடைய கற்பனைகள் என்பதை இந்த செய்திகளின் மூலமாக நம்ம உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். பெற்றோர், பிள்ளை, துணைவர், விக்கிரகம், இயேசு அல்லது வேறு எதுவும் அவனை விடவோ அவனுக்கு இணையாகவோ முக்கியமானது அல்ல. அப்படியானால் அவன் யார்? இவ்வளவு தூரம் நம்ம சொல்லி அதை பிரமிப்பு ஊட்டக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த இறைவன் யார்? அவன் சமது. அந்த இறைவன் சமது, அவன் அஸ்ஸமது, எந்த தேவைகளும் இல்லாதவன். எப்படிப்பட்ட இறைவனை நம்ம ஏற்றிருக்கிறோம்? அவனுக்கு எந்த தேவைகளும் இல்லை, ஆனால் அவனையே எல்லா படைப்புகளும் சார்ந்திருக்கின்றன. நம்ம காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்க போகிற வரலையும் நமக்கு என்னென்ன தேவையோ இவை அனைத்திற்காகவும் அவனையே சார்ந்திருப்பவர்களாக நாம் படைக்கப்பட்டுள்ளோம். அந்த அடிப்படையில் அவனுக்கு எந்த தேவைகளும் இல்லை என்பதை நம்ம தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். பல நேரங்களில் பலர் அல்லாஹ் ஒருவன் எனவும் அவன்தான் வணக்கத்திற்கு தகுதியானவன் என்றும் புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் அது சரி, இப்போது என்ன ஆகப் போகிறது? இந்த கணக்கில் எனக்கு இறைவன் தேவையில்லை என்பது போன்ற வார்த்தைகளையும் கூறிவிடுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கும் நமக்கே அவன் அஸ்ஸமது என்பதை நினைவுபடுத்துவது அவசியமாகும். சரியா? அதனால் அவனுக்கு எந்த தேவையும் இல்லைப்பா. சரியா? இதெல்லாம் எதுக்கு உனக்கு தெளிவுபடுத்துகிறான்னா, உனக்கு தேவை இருக்கு. நாளைக்கு நீ ஏந்திரிக்கணும்னா அவனுடைய கருணை வேணும். நாளைக்கு ஏந்திரிச்சு அந்த பொழுதை முழுமையாக நீ கழிக்க வேண்டுமேயானால் உனக்கு ஆரோக்கியம் வேணும். அதற்காக உபகரணங்கள் அனைத்தும் இந்த உலகத்தில் இருக்கணும். நீ எந்திரிப்ப, ஏன்னா காற்றில் மலட்டு காற்று ஆக்கிட்டானா உயிர் வாழ்வியா?
காற்றில் இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து தானே நம்ம உயிர் வாழணும். நம்ம மட்டும் இல்லை, உயிரினங்கள் அனைத்தும். அதை சுத்தமாக நீக்கிட்டான். காற்று மலட்டு காற்றா இருக்குது, உயிர் வாழ முடியுமா? முடியாது. நல்ல ஆரோக்கியமாக நீ எந்திரிச்சிருக்கிற, ஆனால் வேறு மனிதர்கள் யாருமே இல்லை, எல்லாத்தையும் அழிச்சிட்டான். நீ மட்டும் எந்திரிக்கிறேன்னு வை, என்ன பண்ணுவ? என்ன செய்வ? எப்படி சாப்பிடுவ? எப்படி குடிப்ப? நம்ம இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பல முக்கியமான இதுகள் இருக்குது. ஒன்று ஒன்றையும் சொல்லலாம், இது இல்லைன்னா நம்ம வாழ முடியாது, இது இல்லைன்னா வாழ முடியாதுன்னு. தண்ணி என்ன, ஒரே ஒரு நிமிடம் தண்ணி இல்லாமல் கற்பனை பண்ணி பாருங்கள், எத்தனை மணி நேரம் நீங்கள் வாழ்வீங்க தண்ணி இல்லாமல்? நம்மளுடைய அனைத்து வேலைகளுக்கும் தண்ணி தேவைப்படுது. மழை ஜலம் கழிக்கிறோம், அதுக்கு தண்ணி தேவைப்படுது. உடம்புக்கு ஆரோக்கியத்தை நீர் சத்து தேவை உடம்புக்கு, அதுக்கு தண்ணி தேவைப்படுது. சமைப்பதற்கு தண்ணி தேவைப்படுது, குளிப்பதற்கு தண்ணி தேவைப்படுது. என்ன நம்மளுடைய உடுப்புகளை கழுவுவதற்கு தண்ணி தேவைப்படுது. என்ன தண்ணி இல்லாமல் நினச்சி பாருங்க. அப்போ அப்படியெல்லாம் எல்லாம் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட மனிதர்களாகிய நமக்கு தேவைகள் இருக்குது. அல்லாஹ் என்பவன் அந்த தேவைகள் எந்த தேவையும் மற்றவன். என்ன ஒவ்வொன்றையும் கொஞ்சம் டைம் கொடுத்து அந்த செய்திகளை உள்வாங்கி என்ன சொல்லப்படுதுங்கிறத குரானில் அல்லாஹ் என்ன சொல்கிறாங்கிறத கொஞ்சம் உள்வாங்கி அதற்கு நேர்மாறான விஷயங்களை நம்ம கொஞ்சம் சிந்திச்சு என்ன பார்த்தோம்னா ரொம்ப தெளிவான முறையில் நம்மளுக்கு அதனுடைய அறிவு கிடைச்சிரும். அதிகமாக அல்லாஹுவை நம்பக்கூடியவனாக, அல்லாஹ்வுக்கு அதிகம் நன்றி செலுத்தக்கூடியவனாக, அல்லாஹ்வுக்கு அதிகம் அடிப்பணிந்தவனாக நம்ம மாறிடுவோம். அப்படிப்பட்டவர்களுக்கும் என்ன நமக்கு அவனுக்கு நம்முடைய உதவி தேவையில்லை. சரியா? அந்த ரஹ்மானுக்கு மனிதர்களாகிய என்ன உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களும் ஒரு 8 கோடி 800 கோடி மக்கள் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. என்ன அந்த 800 கோடி மக்களுக்கும் ஒன்று சேர்ந்து, அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட இன்னொரு இனம் இருக்குது ஜின்னு, அதையும் சேர்த்துக்குங்க. எல்லாரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வுக்கு நீங்கள் முழுமையாக வணங்கி அப்படி வழிபட்டீங்கன்னா அல்லாஹ்வுடைய அந்த அதிகாரம், ஆட்சி, அவனுடைய எல்லைகளுக்கு உட்பட்டது எதுவுமே கூடி ஒரு அணு கூட கூடிட்டு போகிறது கிடையாது. நீங்கள் அவ்வளோ பேரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹுவை நிராகரித்தாலும் அதில் ஒரு குறைவும் ஏற்படாது. இதுக்கு முந்தைய காணொலியில் இது சம்மந்தமான விளக்கங்களை நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அது கிடையாது, அல்லாஹ் எந்த தேவையும் மற்றவன். சரியா? அப்படி அவனுக்கும் நம்முடைய உதவி தேவையில்லை. ஆனால் நாம் முற்றிலும் அவனை சார்ந்திருக்கிறோம். நமக்கு இவ்வுலகில் எது தேவை என்றும் நம்மிடம் இருப்பதெல்லாம் அல்லாஹ் மட்டுமே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் நாம் மிக ஆழமாக அவனுடைய தேவை உள்ளவர்களாக இருக்கிறோம். மக்கள் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிவது, அவனை நேசிப்பது, அவனை வணங்குவதன் அவசியத்தை புரிந்து கொள்ளும்படி செய்வது மிகவும் முக்கியம். அதற்கெல்லாம் மேற்சொன்ன செய்திகள் மிக முக்கியமாக சிந்திக்கக்கூடியவர்களுக்கு தெளிவான ஒரு வழியை தரும். இந்த உலக வாழ்விற்காக மட்டுமல்ல, நம்முடைய நிரந்தரமான மறுமை வாழ்விற்காகவும் அவனுடைய தேவையை புரிந்து கொள்வது மிக அவசியமாக இருக்கிறது. சரியா? அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறவும் படமில்லை. அடுத்ததாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்பவன் தாய் தகப்பன் கிடையாது, அவன் என்றென்றும் இருந்து கொண்டிருப்பவன். சரியா? அதனால அவனுக்கு அவன் யாராலும் பெறல. சரியா? அவனுக்கு ஏதாவது பிள்ளைகள் இருக்கா? கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி புள்ளன்னு சொல்லி அவனுக்கு புள்ள இருக்குதான்னா அதுவும் கிடையாது. யாராலும் அவன் பெறவும் இல்லை, யாரையும் அவன் பெறவும் இல்லை, யாராலும் அவன் பெறப்படவும் இல்லை. அப்போ தாய் தகப்பன் கிடையாது, அவனுக்கு பிள்ளைகள் கிடையாது, சந்ததிகள் கிடையாது. மனிதனுங்கிறவன் முதல் மனிதர், ஒரு மனிதர் அல்லாஹ் படைத்தான், அதிலேருந்து தொடர்ந்துக்கிட்டே வருது சந்ததி, யுக முடிவு நாள் வரலையும் அது தொடரும். அதே மாதிரி எந்த ஒரு உயிரணுங்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதில் அதனுடைய தொடர்ச்சி இருக்குது, சந்ததிகள் இருக்குது. அல்லாவுக்கு அது இல்லை. அதனால் அவன் தனித்தவன், என்றென்றும் இருப்பவன், என்று மரணமே இல்லாதவன். என்ன இதெல்லாம் அதுக்குரிய தகுதிகள். அவன் எவரையும் பெறவில்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. பல சமயங்களும் கோட்பாடுகளும் முஸ்லீம்கள் என்று அழைக்கப்படுபவர்களும் கூட இறைவனுக்கு மகன்களையும் மகள்களையும் உருவாக்கியுள்ளார்கள் கற்பனையில். இந்த ஒரு வசனம் அந்த அத்தனை அவங்களுடைய எண்ணங்களையும் என்ன தகர்த்தெறிஞ்சு விடுகிறது. அல்லாஹ் தன் படைப்புகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்டவன். அவனுடைய படைப்புகளை எதையும் பார்த்து இந்த உலகத்தில் கண்ணால் பார்க்கக்கூடிய எதையுமே காட்டி உதாரணம் நம்மளால் காட்ட முடியாது. இந்தா கடவுள் இப்படி தான் இருப்பார், இறைவன் இப்படி தான் இருப்பான்னு சொல்லி காட்ட முடியாது. சரியா? அப்போ அல்லாஹ் தன் படைப்புகளிலிருந்து முற்றிலுமாக வேறுபட்டவன் என்பதை இதிலிருந்து நாம் தெள்ள தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து, அவனுக்கு தந்தையோ தாயோ இல்லை, அவனுக்கு மகனோ மக்களோ கிடையாது. தன் படைப்புகளிலிருந்து அவன் தனித்தவன். அவனுக்கு மனிதனின் சாயலும் இல்லை. மனிதனை பற்றி நம்ம ஒரு யாரையாவது உதாரணம் காட்ட முடியுமா? சாயலை வச்சு முடியாது. மேலும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. அவனுக்கு நிகராக யாரும் எவரும் இல்லை. அப்படி இருந்தால் தான் நம்ம உதாரணம் காட்ட முடியும். சரியா? யாருன்னு தெரியாது, எப்படி இருப்பான்னு தெரியாது. சரியா? அவன் சூப்பர் பவர், அவன் நினைத்ததெல்லாம் செய்யக்கூடியவன், அவனுக்கு முடியாதது எதுவுமே இல்லை. அப்படிங்கிற அடிப்படையில் நமக்கு இறைவன் வழங்கிய அந்த அறிவை பயன்படுத்தி அவனை ஏற்றுக்கொண்டு அவனும் அவனது தூதரும், அதாவது திருமறை குரானும் நபிமொழிகளும் சொன்னபடி நம்ம வாழ்ந்தோமேயானால் நாம் முஸ்லீம். அந்த வாழ்க்கையை அங்கீகரித்து கொண்டு அல்லாஹ் ஏகன் இறைவன் என்ன பண்ணுவான், நமக்கு கூலி கொடுப்பான் என்பது அதோடைய சாராம்சம். நாம் அவனை எதனுடனும் எவருடனும் ஒப்பிட முடியாது. அவன் இயேசுவை போலவோ வேற எந்த சிலையை போன்றவனோ ஒரு புனிதரை போன்றவனோ ஒரு பாறை அல்லது மரத்தை போன்றவனோ இல்லை. எதையுமே நம்ம குறிப்பிட்டு உதாரணம் காட்ட முடியாது. அவனை உலகில் உள்ள எதனுடனும் ஒப்பிட முடியாது. உலகத்தில் எதெல்லாம் இறைவனால் படைக்கப்பட்டிருக்குதோ அதோடு ஒப்பிடக்கூடாது, ஒப்பிட முடியாது. அவன் தேவைகளற்றவன். அவனது எதனுடனும் எவருடனும் ஒப்பிட முடியாது. ஏனென்றால் உலகமும் அதில் உள்ள அனைத்தும் அவனையே சார்ந்திருக்கின்றன. அல்லாஹ் யார் என்பதற்கு இதுதான் ஒரு சுருக்கமான ரொம்ப சிம்பிளான ஒரு விளக்கம். இதுவே 20 நிமிஷம் ஆயிடுச்சு. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இதுவரையும் நம்ம முன்னோர்கள் எதையும் அறியாதவர்களாக என்ன அவங்களுடைய முன்னோர்களை அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் பின்பற்றக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். என்ன இன்றைக்கு நம்ம கல்வி அறிவில் மிகவும் உலகம் முழுவதிலும் கல்வியில் மிக தேர்ச்சி பெற்ற மக்களாக மாறிவிட்டார்கள். நிறைய கல்வியில் சிறந்து விளங்குறாங்க. அந்த அடிப்படையில் உலகத்தை முழுவதாக அவங்களுடைய கைக்குள்ளே இருக்கிற செல்போன் மூலமாக பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் உலக மக்களை எல்லாம் ஒரு அணியில் ஒரு இடத்துக்கு கொண்டுட்டு வந்து அவர்களுடைய சிந்தனை செயல்பாடு எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். எத்தனை மதங்கள் என்று பிரித்து வைத்திருக்கிறார்கள், எத்தனை ஜாதிகள் என்று பிரித்து வைத்திருக்கிறார்கள். இதனால் மனித சமூகத்திற்கு கிடைத்த நன்மை என்ன? கேடுதான். பல உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம், பிற நன்மக்களை நாம் இழந்திருக்கிறோம். அநியாயக்காரர்களின் மூலமாக, அக்கிரமக்காரர்களின் மூலமாக அழித்து கொண்டிருக்கிறார்கள் இன்று வரை. அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. சிந்திச்சு பாருங்க. உங்கள் உலக நான் என்ன என்னுடைய தாயார் எப்படி 10 மாதம் சுமந்து பெற்றார்களோ, எப்படி நான் இந்த பூமிக்கு வந்தேனோ, உலகத்துக்கு வந்தேனோ, இதே போல தான் உலகத்தில் உள்ள அனைத்து மனிதனும் வர்றாங்க. என்ன எனக்கு எப்படி சூரியன் உதயமாகி பொழுதை அடையக்கூடிய நாம சூரியன் மறையும் போது இரவை அடைகிறோமோ, இதே போன்று தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் அடைகிறார்கள். என்ன வேறுபாடு? அப்புறம் எப்படி அவனுக்கு ஒரு கடவுள், எனக்கு ஒரு கடவுள், அவனுக்கு ஒரு வழிபாடு, எனக்கு ஒரு வழிபாடு, அவனுடைய சிந்தனை செயல்கள் வேற, என்னுடைய சிந்தனை செயல்கள் வேற. ரொம்ப தெளிவாக ஒரு நிமிடத்தில் நீங்கள் நன்மையை நோக்கி விரைய வேண்டுமே ஆனால் உங்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய அனைத்து விஷயங்களும் நம் கண் முன்னால் இருக்கிறது. எனவே அலட்சியப்படுத்தாதீர்கள். மரணம் நம்மளை நெருங்கிக்கிட்டு இருக்கு, ரொம்ப விரைவில் இருக்கு. ஆகவே சரியான வழிமுறை எது என்பதை சென்று அதன்படி அதில் உங்களையும் ஆட்படுத்தி கொண்டு என்ன ஒரே இறைவனை உறுதியாக உண்மையாக வணங்கக்கூடியவர்களாக நீங்கள் மாற வேண்டும். அதன் மூலம் மறுமையில் அந்த நிரந்தர வாழ்க்கையில் சொர்க்கத்தை பெற வேண்டும் என்ற ஆவலோடு இந்த காணொலியை உங்கள் முன்வைக்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.